கோவையில் பொம்மலாட்டம் மூலம் மாற்று பாலின பாலீர்ப்பு கொண்ட மக்கள் குறித்த விழிப்புணர்வு. கோவையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எல்ஜிபிடிக்யூ பிளஸ் என்னும் மாற்று பாலின பாலீர்ப்பு கொண்ட மக்கள் சமூகத்தினர் ஒன்றிணைந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியை கோவை ஹோப்ஸ் அருகே உள்ள தனியார் அரங்கத்தில் நடத்தினர். பொதுமக்களிடையே குயர் சமூகம் குறித்த புரிதலை ஏற்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கமாகும். சியாப் சார்பில் ஒரு தனியார் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இந்த பொங்கல் விழாவில் தற்கால நிழல் பாவை கூத்து மற்றும் பங்கேற்பு அரங்கம் என்ற தலைப்பிலான கலை நிகழ்ச்சி அனைவரையும் கவர்ந்தது. கலை வழி விழிப்புணர்வு சென்னையை சேர்ந்த தி ஓபன் ஹவுஸ் என்ற சமூக கலை அமைப்பால் நிகழ்ச்சி அரங்கேற்றப்பட்டது. இந்த அமைப்பின் நிறுவனர் இசை பிரகாஷ் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. அவர் கூறுகையில், எங்கள் அமைப்பு கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக விளிம்பு நிலை மக்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. பொம்மலாட்டம் மட்டுமின்றி ராப் இசை மற்றும் நாடக கலை மூலம் பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம் என்றார். நிகழ்ச்சி குறித்து ஒருங்கிணைப்பாளர் டி டி சிவகுமார் பேசுகையில், இந்த நிகழ்ச்சி பொங்கல் திருவிழாவை கொண்டாடுவதோடு மட்டுமல்லாமல் குடும்பங்களால் புறக்கணிக்கப்பட்ட மாற்று பாலின பாலீர்ப்பு கொண்ட மக்கள் தங்களது திறமைகளை கண்ணியத்துடன் வெளிப்படுத்தும் ஒரு தளமாகவும் அமைந்தது. இந்த பொங்கல் கொண்டாட்டங்கள் இனிவரும் ஆண்டுகளிலும் தொடரும் என்றும் இது சமூகத்தில் அனைவரையும் உள்ளடக்கிய நல்லுறவை வலுப்படுத்த உதவும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இவங்களோட வாழ்க்கையில ரொம்ப நிம்மதியாக தான் இருந்துச்சு. ஆனால் திடீர்னு ஒரு நாள் காற்றுல தீப்பத்தி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் சிவா. நான் வந்து ச சியாப் அப்படின்ற ஆர்கனைசேஷனை ரெப்ரசன்ட் பண்ணி இந்த ப்ரோக்ராம் பண்ண வந்திருக்கோம். இந்த ப்ரோக்ராம்ன்றது வந்து பொங்கல் சிற சிறப்பாக பொங்கல் விழா, அதை ஒட்டி இருக்கக்கூடிய கொண்டாட்டங்கள் அப்படின்ற பெயரில் எல்ஜிபிடி கம்யூனிட்டி சேர்ந்த எல்லாரும் சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடுறோம். பொங்கல் முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக வழக்கப்படி இருக்கக்கூடிய பொங்கல் முடிஞ்சிருச்சு. எங்களுக்கு பொங்கல் அப்படின்றது நாங்கள்லாம் ஒன்றா சேர்றது தான் எங்களோட பொங்கலாக இருக்குது. ஸோ பொங்கல்ன்றது யார் எங்கே வேலை செஞ்சாலையும் அவங்கவுங்களோட நேட்டிவ் பிளேஸ், அதாவது சொந்த ஊருக்கு போயிட்டு பொங்கல் செலிப்ரேஷன் அவங்களுடைய சொந்தக்காரோட, பேரண்டோடையோ இல்லை அக்கா தங்கச்சி உறவினரோடு சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. எங்கள் கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு குடும்ப அமைப்புலேருந்து விலகி, இல்லை குடும்ப அமைப்புலேருந்து விரட்டப்பட்டு, இல்லை குடும்ப அமைப்போடு இணையாமல் இருக்கிறவங்களுக்கு எங்கே போய் பொங் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவாங்க, இல்லை செலிப்ரேட் பண்ணுவாங்க இப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நாங்கள் கொண்டாடுறோம். எங்களுக்கு வ வழக்கமாக பொங்கல் அப்போ இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், சின்ன சின்ன அந்தந்த கிராமத்தில் நடக்கிற விழாவாக இருக்கட்டும், இல்லை பெரிய நகரங்களில் நடக்கிற விழாவாகட்டும், இதில் எதுலேயுமே எங்கள் அடையாளத்தோடு நாங்கள் நாங்களாவே கலந்துக்கிறது இல்லை. அது இல்லாத காரியமாக இருக்குது. அதனால நாங்கள் ஏன் எங்களுக்குள்ள ஒரு பொங்கல் செலிப்ரேஷன் மாதிரி வச்சு ஒரு கொண்டாட்டமாக எங்களுக்குள்ள ஒரு ஆடல், எங்களுக்குள்ள ஒரு பாடல் எல்லாருமே நாங்களே பாடி ஆடி மகிழ்ந்து கொண்டாடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த குயர் பொங்கல் திருவிழாவை நாங்கள் வச்சுருக்கோம், கொண்டாட்டமாக வச்சுருக்கிறோம். ஸோ இது எங்களுக்கு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நாங்கள் எங்களோட எப்படி பொங்கல் அப்படின்றது ஒரு தமிழர் திருவிழாவாச்சோ, எப்படி எல்லாருக்குமான ஒரு திருவிழாவாக நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுதோ, மதங்களை தாண்டியோ இல்லை ஜாதிகளை தாண்டியோ கொண்டாடப்படுதோ, அதே மாதிரி நாங்களும் எங்களோட அடையாளங்களை தாண்டி நாங்கள் இந்த பொங்கல் செலிப்ரேஷனை நாங்கள் கொண்டாடுறோம். இங்கேருந்து வந்திருக்கிறவங்க வந்து பல்வேறு இடத்துல இருந்து வந்திருக்கிறாங்க. சுற்றி இருக்கக்கூடிய நாமக்கல், ஈரோடு, திருப்பூர் இந்த மாதிரி இடத்துல இருந்தும், இல்லை கோயம்புத்தூர்ல இருந்தும், சென்னையில இருந்து வந்திருக்கிறாங்க, விருதுநகர்ல இருந்து வந்திருக்காங்க, இப்படி எல்லா இடத்துல இருந்து வந்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த செலப்ரேஷன் அப்படின்றது எப்படி மக்கள் வந்து அவங்களோட சொந்த ஊருக்கு போறாங்களோ அந்த மாதிரி எங்க கொண்டாட்டம் இருக்கோ அதை நோக்கி வந்திருக்கிறாங்க. வந்திருக்கிற மக்கள் எல்லாம் வெவ்வேறு ஊர்களில் வெவ்வேறு அடையாளங்கள்ல இருந்து வந்திருக்கிறாங்க. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நாங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் பண்றோம்.
இன்னைக்கு ஈவெண்ட் என்ன ஹைலைட்ஸ்?
இன்னைக்கு என்னெல்லாம் நாங்கள் பண்ண போறோம்னா, பரதநாட்டியம் இருக்கு, கிளாசிக்கல் டான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பரதநாட்டியம் ஒரு திருநங்கை ஆடுறாங்க. பரதநாட்டியத்தை தொடர்ந்து பொம்மலாட்டம் அப்படின்னு ஷேடோ ஷோ அப்படின்னு கூடிய நடக்குது. அதை பற்றி நான் பொம்மலாட்டம் சொல்லக்கூடிய இருக்கு. அப்புறம் அவங்களே பாட்டு பாடுறது இருக்கு, அவங்களே இயற்றின கவிதைகள் வாசிப்பல் இருக்கு, அப்புறம் நாடகம் இருக்கு, தனிநபர் நாடகம் இருக்கு, ஒரு குழு நாடகம் இருக்கு. கடைசியாக ஒரு டிராயிங் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள ஒரு டிராயிங்கும் இருக்கு. க ஆர்ட் எக்ஸிபிஷனில் நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய டிராயிங்கும் ஒரு டிராயிங் இதில் ஒரு பார்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகிற மாதிரியும் இல்லை கம்யூனிட்டிக்கு எப்படி இருக்க பிடிக்குதோ அப்படி இருக்கிறதுக்கும் இந்த இடம் அனுமதிக்குது.
வணக்கம், என் பேர் சக்தி. குயர் அப்படிங்கிறது வந்து ஒரு அம்ப்ரெலா. ஸோ அதில் நானும் வந்து ரெப்ரசன்ட் பண்ணிட்டு வரேன். நான் வந்து ஒரு லெஸ்பியன். என் பேர் வந்து அஹ், சக்தி ஆசைசர். நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். குயர் பொங்கலுக்காக நாங்கள் சென்னையிலேருந்து இங்கே வந்ததுக்கு ஒரே ரீசன் வந்து இது வந்து செலிப்ரேஷன். செலிப்ரேஷனை தாண்டி எங்களுக்கான ஒரு அடையாளம், நாங்கள் நாங்களாக இருக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸு. இதை வந்து சியாப் நிறுவனம் வந்து சேர்ந்து நிர்வகிச்சதுல எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மக மன நிறைவு. நன்றி.
இன்னைக்கு நம்ம பண்ண போகிற இந்த பொம்மலாட்டம் பார்த்தீங்கன்னா வந்து காடு, உயிர்கள், இயற்கை இது சார்ந்தது. அறுவடை திருவிழாவில் அன்பை அறுவடை பண்ணுவோம், பாசத்தை அறுவடை பண்ணுவோம், சமத்துவத்தை அறுவடை பண்ணுவோம். இதை சார்ந்த ஒரு சின்ன நிழல் பாவை கூத்து ஒன்று இன்னைக்கு பண்ண போகிறோம். It is going to be a contemporary shadow puppet show. இயல்பாக இருக்கக்கூடிய ஆஹ், ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாச கதைகள் இல்லாமல் இது ஒரு கண்டெம்பரரியான ஒரு ஷேடோ பப்பட் ஷோ, வேர் பார்க்கக்கூடிய மனிதர்களும் சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரியான ஒரு ஷோ கியூரேட் பண்ணியிருக்கோம்.